உள்ளது. இலங்கையை ஒட்டி உருவான டிட்வா புயலின் கோர தாண்டவத்தில் கிழக்கு பகுதியில் திரும்பிய திசையெங்கும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. கடந்த வாரம் முதல் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் கொதமலை, ரத்னகிரி, நாவலப்பிட்டி, தலவாக்கலை பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக பல பகுதிகளில் பாறைகள் உருண்டு விழுந்து சாலைகள் சேதமடைந்துள்ளன. இதனால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கொழும்புவில் ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் வேறு இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கெலானி ஆற்று பள்ளத்தாக்கு பகுதியில் பொங்கி பிரவாகிக்கும் ஆற்று நீரால் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக ரயில் தண்டவாளங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. அறுபத்தோரு பேர் பலியாகியுள்ளனர். குறிப்பாக மத்திய மலைப்பகுதிகளில் அமைந்துள்ள பத்துளை, நுவரெலியா பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இருபத்தோரு பேர் காணாமல் போயுள்ளனர். வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தவித்து வருகின்றனர். மாஹோ எல்ல பிரதேசத்தில் வெள்ளப்பெருக்கில் சிக்கியவர்கள் இலங்கை விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். தொடர் மழை, வெள்ளம் காரணமாக பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்கள் உள்ளிட்ட அனைத்தும் மூடப்பட்டுள்ளன. கண்டி மாவட்டத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் மோசமான பேரிடரை இலங்கை சந்தித்துள்ள நிலையில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கும் மிக கடுமையான வெள்ள பாதிப்பாக அந்நாட்டின் பேரிடர் மேலாண்மை மையம் அறிவித்துள்ளது. இலங்கையில் திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள உதவும் வகையில் இந்திய விமானம் தாங்கி கப்பலான ஐ என் எஸ் விக்ராந்த் கப்பலை அனுப்பி உதவுமாறு இலங்கை விடுத்த கோரிக்கையை ஏற்று கொழும்பு துறைமுகத்தில் உள்ள அக்கப்பல் பணிகளை தொடங்கியுள்ளது.
இனி வருவது செய்தி துளிகள். ஹாங்காங்கில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ மூன்று நாள் போராட்டத்திற்கு பிறகு இன்று கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்த தீ விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி எட்டாக அதிகரித்த நிலையில் காணாமல் போனவர்களை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக பொறியியல் ஆலோசகர் உள்ளிட்ட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சிறையில் கொல்லப்பட்டதாக வெளியான வதந்தியை அடியாலா சிறை நிர்வாகம் மறுத்துள்ளது. இம்ரான் கான் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் அவருக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பஞ்சாபில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மோசடி நடைபெற்றதாக கூறப்படும் புகார்கள் குறித்து மத்திய குழு விசாரிக்கும் என்று மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். ஜலந்தரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போலி அடையாள அட்டைகள், தொழிலாளர்களுக்கு பணி வழங்காதது உள்ளிட்ட புகார்கள் வந்துள்ளதாக கூறினார். இதனிடையே பஞ்சாபுக்கு வெள்ள நிவாரண நிதியாக மத்திய அரசு அறிவித்த ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாயில் ஒரு ரூபாய் கூட வழங்கப்படவில்லை என ஆம் ஆத்மி அரசு குற்றம் சாட்டியுள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற பெயரில்